அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் யாராவது பெரியவர்கள் இறந்துவிட்டால் அவர்கள் இறந்த நேரம் நல்ல நேரமா கெட்ட நேரமா என்பதை அந்த பிறந்த நேரத்தையும் பிறந்த தேதியையும் கொண்டு ஜோதிடரிடமோ அல்லது பஞ்சாங்கம் பார்க்க தெரிந்தவரிடமோ அல்லது ஐயரிடமோ சென்று இறந்த நேரம் நல்ல நேரமா என்று பார்ப்பது அனைத்து குடும்பங்களிலும் உள்ள வழக்கம். இதை நீங்களே உங்கள் வீட்டிலேயே பார்த்து கொள்ளலாம். உங்களுடைய காலண்டரில் தினமும் ஒவ்வொரு நட்சத்திரம் போட்டிருப்பார்கள். இருபத்தி ஏழு நாட்களுக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் வரும். இறந்த அன்று எந்த நட்சத்திரத்தில் அவர் இறந்தார் என்பதை பாருங்கள். இதைத்தான் தனிஷ்டா பஞ்சமி என்று சொல்வார்கள். இறந்தவர்களுக்கும் நட்சத்திரம் பார்க்க வேண்டும். இறந்தவர்களுக்கும் நட்சத்திரம் பார்க்க வேண்டியது மிக அவசியமானது என சித்தர்கள் கூறியுள்ளார்கள். தனிஷ்டா பஞ்சமி என்றால் என்ன? தனிஷ்டா பஞ்சமி என்பதுதான் வீடு அடைக்கும் நட்சத்திரங்கள். தனிஷ்டா பஞ்சமி நட்சத்திரங்கள் மொத்தம் பதிமூன்று நட்சத்திரங்கள் உள்ளது. இந்த பதிமூன்று நட்சத்திரங்களில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தன்று அவர்கள் இறந்துவிட்டால்தான் வீடு அடைக்கப்பட வேண்டும். அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய ஐந்து நட்சத்திரங்களில் இறந்தவர்களுக்கு ஆறு மாதங்கள் அடைப்பு ஏற்படுகிறது. ரோகிணி நட்சத்திரத்தில் இறந்தவர்களுக்கு நான்கு மாதங்கள் அடைப்பு ஏற்படுகிறது. கார்த்திகை நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இறந்தவர்களுக்கு மூன்று மாதங்கள் வீடு அடைப்பு ஏற்படுகிறது. மிருகசீரிடம், சித்திரை, புனர்பூசம், விசாகம், உத்திராடம் ஆகிய ஐந்து நட்சத்திரங்களில் இறந்தவர்களுக்கு இரண்டு மாதங்கள் வீடு அடைக்கப்பட வேண்டும். பிறக்கும்போது நட்சத்திரத்தையும் இறப்புக்கு திதியையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஆனால் இறக்கும்போது நட்சத்திரம் பார்க்க வேண்டியது அவசியம் என்று சித்தர்கள் சொல்லியுள்ளார்கள். சில நட்சத்திரங்கள் அடைப்பு என்று வழங்கப்படுகின்றன. அது என்ன அடைப்பு? அதாவது கர்ம வினை வினை பயன் காரணமாக மேலுலகம் செல்வதற்கு ஏற்படும் தடையையே அடைப்பு என்று சொல்லுகிறார்கள் சித்தர்கள். தனிஷ்டா பஞ்சமி என்றழைக்கப்படும் இந்த நட்சத்திரங்களில் ஏற்படும் மரணங்களைத்தான் தனிஷ்டா பஞ்சமி வீடு அடைக்கும் நட்சத்திரம் என்று சொல்கிறார்கள்.
தீய அல்லது அடைப்பு உள்ள நட்சத்திரங்களில் இறந்தவர்கள் வீட்டில் முறையான பரிகாரங்களை செய்யாவிட்டால் இந்த துர்தேவதை புகுந்து அந்த வீட்டில் உள்ளவர்களை ஆவி ரூபமாகவோ கனவு மூலமாகவோ பிரம்ம ராட்சச ரூபமாகவோ தோன்றி பயமுறுத்தி ஆறு மாதத்திற்குள் வீட்டில் உள்ளவர்களுக்கு உடல்நிலை கோளாறை ஏற்படுத்தும் என்பது ஐதீகம். எனவே நீங்கள் நான் சொன்ன இந்த பதிமூன்று நட்சத்திரங்களையும் கவனிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.